இனரிட்டு அவர்களால் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளிவந்த Amores Perros என்ற திரைப்படம் உலக சினிமா வரலாற்றில் மிக முக்கியமான திரைப்படமாக இன்றளவும் கருதப்படுகிறது. அதற்கு முக்கியமான காரணமாக அந்த படத்தை அவர் மூன்று கதைகளாக பிரித்து அதை அதை ஒரு கோணத்தில் அவர் இணைத்த விதம். குறிப்பாக எல்லோரும் அந்த மூன்று கதைகளும் இணைந்தது வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு விபத்தை விட முக்கியமாக நான் நினைக்கிறது வந்து அவர்கள் வளர்க்கக்கூடிய நாய்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நாய் தான் அவர்கள் அவங்க வளர்க்குற நாய்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி எழுதும். குறிப்பாக அந்த நாய் சண்டை விடக்கூடிய நான் அந்த நாயகன் வந்து தன் அண்ணனுடைய மனைவி மூலமாக கொண்ட அஃபேர் மூலமாக தான் அந்த நாய் சண்டைக்கே அவர் போவார். அதன் மூலமாக தான் அவர் தன்னோட தனக்கு ஆகாத ஒருத்தனை அவர் வந்து குத்த வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டு கடைசியில் அது விபத்தாவே முடியும். இந்த பக்கம் இரண்டாவதாக வரக்கூடிய அந்த மாடல் அந்த பெண்மணி வந்து வளர்த்தக்கூடிய அந்த நாய் மேலே வச்சிருக்கக்கூடிய அதீத பாசத்தின் மூலமாக தனது கால்களே இழக்க வேண்டிய நிலைமைக்கு போயிடுவாங்க. அடுத்தது மூன்றாவதா ஒரு பெய்டு கில்லர் கொலைகாரன் வந்து ரொம்ப ஆசையாக வளர்க்குற அந்த மூன்று நாய்களை வந்து அந்த விபத்தில் கிடைக்கக்கூடிய இந்த நாயகனுடைய நாயை வளர்க்க ஆரம்பிக்கும் போது அவருடைய மூன்று நாய்களையுமே அவர் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதை விட இந்த படத்தினுடைய படத்தொகுப்பு முறையும் மிகவும் வித்தியாசமானது. இன்றைக்கும் இந்த படங்களை பற்றி எல்லோரும் பேசுகிற அளவுக்கு இந்த படம் ஒரு முக்கியமான படமா இருக்கு. நிறைய இயக்குநர்கள் இந்த படத்தை பற்றி பேசியிருக்காங்க. நிறைய சினிமா உலக சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை பற்றி எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க. வெற்றிமாறன் கூட தன்னுடைய ஆடுகளம் படத்துல வரக்கூடிய சேவல் சண்டைக்கு இந்த படத்தை தான் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு the best original ஃபிலிம்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு திரைப்படமாக இந்த படம் அமைஞ்சிருக்குங்கிறதா உண்மை. அந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு படத்தை எடுத்து அதை மிக நேர்த்தியாகவும் மிக அழ அழகியுடனும் ஒரு திரைப்படமாக வழங்க முடியும், அதையும் ஒரு கமர்ஷியல் சக்சஸாகவும் கொடுக்க முடியுங்கிறத நிரூபித்த திரைப்படங்கள்ல Amores Perros முக்கியமான திரைப்படம்.